வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம் கிஷோர்.
Israel Palestine பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து ரொம்ப நாளாவே பேசிக்கிட்டு இருக்கோம். அண்ட் அதை பற்றி பேசுறதுக்கு எப்பயுமே பல பத்திரிகையாளர்கள் தான் வந்து நம்ம கூப்பிட்டு வச்சு நேர்காணல் பண்ணுவோம். இன்னைக்கு நம்மளே அதை பற்றி பேசலாம், அதுக்கான ஒரு நேர்காணல் தான் அது. நேற்றைய தினம் Israel Palestine பற்றி என்ன நடந்துச்சு, அங்கே தற்போதைய நிலவரம் என்ன?
ஆனால் இது Israel Palestine அப்டேட்னு நம்ம நேரடியாக சொல்ல முடியாது. ஆனால் அது தொடர்புடைய ஒரு செய்தி தான். என்னென்னா நான் உங்களுக்கு வந்து ஒன்று சொல்கிறேன். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் இருக்கும் இடத்தில் சுகம் உண்டாகும். இது வந்து பைபிளில் ஒரு வசனம், நீ நீதிமொழிகள் பதினொன்று பதினாலு அந்த இதில் வந்து இது வரும். இந்த வசனத்தை பின்பற்றி யார் வேலை செய்கிறாங்க அப்படின்னா Israel இனுடைய உளவு அமைப்பு Mossad. இதை அடிப்படையாக வச்சு தான் Mossad வந்து இயங்குறாங்க. இப்போது உளவு அமைப்புகளுடைய வேலை என்னென்னா, இந்த வசனத்தின்படி அவங்க நடக்கிறதா சொன்னாங்கன்னா ஒரு அரசுக்கு, Israel அரசுக்கு ஆலோசனை சொல்கிறாங்க. இப்போ உலக நாடுகளில் என்னென்ன நடக்குது அப்படின்றத தகவல்களை திரட்டி Israel அரசுக்கு கொடுக்குறாங்க. அப்படி மட்டும்தான் அது நடக்குதானா, இல்லை அப்படி மட்டும்தான் மற்ற உளவு அமைப்புகளும் வேலை செய்யுதானா? அது நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாது. பல நாடுகளில் போயிட்டு பல உள்நாட்டு போர்களை உருவாக்குவாங்க, பல கொலைகளை செய்வாங்க. அதாவது யார் கொலை பண்ணாங்கன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. பல கொலைகளை செய்கிறதா இருக்கட்டும், அல்லது பல்வேறு நாசகர வேலைகளை வந்து பல உளவு அமைப்புகள் செஞ்சுட்டு தான் இருக்குது இப்போ வரைக்குமே. அது அமெரிக்கா பண்ணுற வேலைகள்லாம் நம்ம சொல்லவே தேவையில்ல. மத்திய கிழக்கு நாடுகளில் பல்வேறு விதமான எல்லா பிரச்சனைகளுக்குமே அமெரிக்கா தான் முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போ நம்ம மொசாடுக்குள்ளே வந்தோம்னா, Mossad தான் வந்து உலகத்திலே இரண்டாவது பெரிய உளவு அமைப்பாக அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்கிறேன். இப்போ இதில் இந்த ரெண்டு புக்கு இருக்குது. இது வந்து ஒரு காலத்தில் வந்து பீக்கான புக்கு. நம்ம நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் வந்து தன்னுடைய மேடைகளில் பேசினதுக்கு அப்புறமா இது வந்து பயங்கரமான சேல்ஸ் ஆச்சு. இது வந்து ஒரு உளவுத்துறையில் உளவுத்துறையில் வேலை செஞ்ச ஒருத்தர் ஒருத்தர் தன்னுடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்கிற செய்திகள்லாம் இந்த புக்கில் இருக்கும். நீங்கள் இந்த புக்கு படித்து பார்த்தீங்கன்னா பார்வையாளர்களுமே இதை அவசியம் படிக்கலாம். நீங்கள் Israel Palestine செய்தியை குறித்து நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த உலக அறிவு குறித்த ஒரு தேடல் இருக்கும்ல, அப்படி உங்களுக்கு அந்த தேடல் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த புக்கு வாங்கி படிக்கலாம். இதில் நம்ம படித்து பார்க்கும்போது நம்மளால் யோசிக்கவே முடியாது, ஒரு தனி நபரால் இந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியுமா, அதாவது ஒரு தனி நபரால் ஒரு நாட்டையே ஒரு நாட்டினுடைய செயல்பாட்டையே மாற்ற முடியுமான்ற விஷயங்கள்லாம் இந்த புக்கில் எப்படி நடத்தி காட்டினாங்க அப்படின்ற ஒரு உளவுத்துறை அதிகாரி வந்து அதை எழுதியிருப்பார். உளவு வேலை செய்தவர் அவர். இப்போ நம்ம மொசாடுக்கு வருவோம். இப்போ Mossad வந்து தன்னை எப்படி கட்டமைச்சிட்டு இருந்ததுன்னா, இத்தனை நாள் நாங்கள் தான் வந்து எங்களை மாதிரி வேலை செய்ய யாருமே கிடையாது, எங்களை மாதிரி உளவு உளவுத்துறை வேலை செய்ய யாருமே கிடையாது. இப்போ இத்தனை நாளாக தன்னை ஒரு மேம் ஒரு நம்பர் ஒன் இடத்துல நாங்கள் தான் இருக்கோம்னு காட்டி கொண்டிருந்தவர்களை Hamas சுக்குநூறாக அந்த பிம்பங்களை உடைத்து விட்டது தான் நம்ம சொல்லணும். என்னன்னா, இப்போது ஒருத்தன் ஒரு Hamas போராளி குழுக்கள் வந்து இந்த லாக்டவுன் டைமில் அல்லது அதுக்கு முன்பிலிருந்தே ஒரு அமைதியான ஒரு பீரியட் அது. அவங்க எந்த விதமான செயல்பாடுமே இல்லை, செயல்பாடுகள் இருந்தாலும் சின்ன சின்னதாக தான் இருந்தது.
ஆனால் பல சுரங்கங்களை தோண்டி அந்த சுரங்கங்களுக்கு அடியில் ஒரு நீண்ட நாள் திட்டத்திற்கான அல்லது நீண்ட நாள் போருக்கான எல்லா தயார் நிலையோடும் அவங்க இப்போது செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஒரே ராத்திரியில் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ராக்கெட்டுகள் Israel மேலே போய் உழுது ஒரு இரவில். அந்த செய்தியை நம்ம கூட நம்ம போட்டிருக்கோம், அதை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கூட போடலாம். அதுதான் அந்த Israel Palestine குறித்து நம்மளுடைய சேனலில் வந்த ஃபஸ்ட்டு வீடியோ. கிருஷ்ணவேல் அவர்கள் வந்து பேசியிருப்பார். ஒரே நைட்டில் அஞ்சாயிரம் ராக்கெட் வந்து உங்களுடைய நாட்டின் மீது விழுதுன்னா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு நல்லாவே தெரியும், Hamas இத்தனை நாள் அமைதியாக இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏன் அமைதியாக இருக்காங்கன்ற யோசனை கூட இல்லையா? இப்போ நம்ம அந்த பைபிள் வசனம் நம்ம முன்னாடி சொன்னால, அதாவது அநேக ஆலோசனைக்காரர் இருந்தால் சுகம் உண்டாகும், ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள் அப்படின்னு. இப்போ மட்டும் ஜனங்கள் விழுந்துட்டு தானே இருக்காங்க. அப்போ உன்னுடைய ஆலோசனை எங்கே போச்சு, உன்னுடைய செயல்பாடு என்ன ஆச்சுன்ற கேள்வி நமக்கு இருக்குல்ல. இப்போ மொசாட்டினுடைய எல்லா பிம்பங்களும் வெற்று பிம்பம் தான் அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. இன்னொன்று என்ன பண்ணாங்கன்னா, சில நாட்களுக்கு முன்பு இப்போது ஒரு உளவுத்துறைனா என்ன, ஒரு உளவு வேலை பார்க்குறா, ரகசியம். உளவுனா நம்ம ரகசியமாக ஒரு விஷயத்தை செய்யறது தான் உளவு பார்க்கறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது ஒரு உளவுத்துறை அதிகாரியை இவன் வந்து உளவு பார்க்க தான் வந்திருக்கான் அப்படின்றத கண்டுபிடிச்சி ஈரான்லேருந்து Israel உக்கே போயிட்டு ஒரு Mossad அதிகாரியை கார்லேயே வச்சு கொண்டுட்டு வந்திருக்காங்க. இப்போ இதுதான் உன்னுடைய ரகசியத்தை பாதுகாப்பதா அப்படின்ற கேள்வி அங்கே எழும்புதில்ல. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிருஷ்ணவேல் சார் வந்து அதை பற்றி பேசியிருந்தார். இந்த மொசாட்டினுடைய டேட்டாக்கள், அதாவது Israel உளவுத்துறையின் ரகசியங்கள் அல்லது அதனுடைய இன்ஃபர்மேஷன்ஸ், அதனுடைய டேட்டாக்கள் லீக் ஆகிருக்கிறதா ஒரு செய்தி சொல்கிறாரு. இதுதான் இவர்கள் நாட்டிலேயே உலகத்திலேயே இரண்டாவது பெரிய உளவுத்துறைன்னு நம்ம சொல்லிக்கிறதுல இதுதான். இது மொசாட்டினுடைய ஒரு சின்ன அறிமுகமாக அல்லது ஒரு பார்வையாக நம்ம இதை வைக்கிறோம். சில தினங்களுக்கு முன்பு என்ன நடந்திருக்குன்னா, Turkey யில் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு Mossad உளவு பார்க்க வந்தவர்களை கைது பண்ணியிருக்காங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது நீ ஒரு உளவுத்துறை வேலை தான் பார்க்க போகிற, நீ உளவு பார்க்க தான் வந்திருக்குன்றத அவன் ஈஸியாக கண்டுபிடிச்சி உன்னை அரெஸ்ட் பண்ணியிருக்கான். இதுக்கும் என்ன என்ன வேலையாக அங்கே போயிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, இப்போ ஈரானை குறிவைத்து அங்கே சில வேலைகளை செய்வதற்கான திட்டத்தோடு அங்கே போயிருக்காங்க. இப்போ ஈரான் இங்கே ஈரான்லேயே வந்து அதை பார்க்கலாமே அப்படின்னா அப்படி இல்லை. இப்போ ஈரான்லேருந்து சில அதிகாரிகள் அங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அல்லது ஈரானுக்கு தொடர்புடைய சில இடங்கள் சில நபர்கள் அங்கே இருந்திருக்கலாம், அவர்களை பின்தொடர்வது, அவர்களுடைய டேட்டாக்களை எடுப்பது அப்படின்ற வேலைகளை அங்கே செஞ்சுருக்காங்க. சரி, அம்பலப்பட்டுட்டோம், கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதே மாதிரி Mossad உளவு உளவுத்துறையை உளவுத்துறையை சார்ந்த நபர்களை Turkey யில் ஏழு பேரை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ உனக்கு தோணலை, அப்போவே நம்ம ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுலேருந்து நம்ம ஒரு படிப்பினை எடுத்துப்போம், இப்போ நம்ம அதுலேருந்து வந்து அப்போ இந்த தவறை நம்ம மறுபடியும் செய்யக்கூடாதுன்னு அப்படின்ற ஒரு கான்சியஸ் இருக்கும்ல. இது எல்லா தனிநபர்களுக்குமே தெரிந்த ஒரு விஷயம். ஆனால் ஒரு நாட்டினுடைய உளவுத்துறை இந்த விஷயத்தில் ரொம்ப மோசமாக நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஈஸியாக உன்னை கண்டுபிடிச்சி முப்பத்தி ரெண்டு பேரை கைது பண்ணுறான். அப்போது நீ வந்து முன் திட்டத்தோடும் நீ ஒரு வேலையை செய்யலை, பின்னாடி நடக்க போகிறத குறிச்சும் உனக்கு எந்த விதமான அறிவுமே இல்லைன்றது தான் நம்ம இந்த விஷயத்தில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கைது பண்ணாங்கன்னு சொல்கிறோம்ல, அவங்க வந்து அங்கே இருக்கிற பாலஸ்தீனியர்களை பின்தொடர்ந்து அங்கே இருக்கிற பாலஸ்தீனியர்களை குறிவைத்து வேலை திட்டத்தோடு இருந்திருக்காங்க. இப்போது இன்னி வரைக்குமே அந்த ஏழு பேருக்குமே சரி, இப்போ கைதான முப்பத்தி ரெண்டு பேருக்குமே சரி, Israel அரசு இது வரைக்கும் எந்த விதமான பொறுப்பும் ஏற்கவில்லை. ஆமாம், அவங்க Mossad அதிகாரிகள் தான், மொசாட்டில் வேலை செய்கிறவங்க தான் சொல்லிட்டு அவங்க இன்ன வரைக்குமே சொல்லலை. Turkey அரசாங்கம் இவர்களை வந்து தேசத்தின் எதிரிகள் அப்படின்ற முத்திரை குத்தி அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. இதுதான் இது நம்ம Israel Palestine பிரச்சனை குறித்த அப்டேட்டுன்னு தான் நம்ம இதை புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மொசாட்டுக்கு விழுந்த பேரிடி அது ஏதோ ஒரு விதத்தில் Palestine மக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் அது உதவிகரமானதாக தான் இருக்கும். Hamas உக்கும் இதிலிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க மேற்கொண்டு நடத்துவதற்கும் ஒரு ஒரு உதவியாக இருக்குன்றது தான் நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம்.
இந்திய கடற்படை சோமாலிய கடற்கொள்ளையர்கள் கூட நேற்று ஒரு சண்டை ஒன்று போட்டிருக்காங்க. அண்டு அங்கே என்ன நடந்துச்சு?
ஆக்சுவலாக அது வந்து ஒரு அரபிக்கடலில் நடந்துகிட்ருக்கு. நம்ம ஏற்கனவே இந்த Israel Palestine பிரச்சனையிலே ஹவுதி வந்து நேரடியாக சண்டைக்கு வரலனாலும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்துக்கும் மேற்பட்ட கப்பல்களை கடத்தி கொண்டு போய் வச்சுருக்காங்க. இன்னி வரைக்குமே அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. செங்கடலில் ஒரு பதட்டமான சூழல் இப்போவுமே இருக்குது. நம்ம அந்த சூயஸ் கால்வாய் வழியாக எந்த விதமான கப்பலுமே உள்ளே வந்து போக முடியல. ரஷ்யா கப்பலுக்கு மட்டும் அவங்க ஒரு சிறப்பு அனுமதி வழங்கியிருக்காங்க. இப்போ சில தினங்கள் முன்பு நம்முடைய நேர்காணலுமே நம்ம பேசியிருக்கோம். அந்த வீடியோ கூட நம்ம லிங்க்கில் போடலாம் டிஸ்கிரிப்ஷனில். அமெரிக்கா நாட்டு போர்க்கப்பலையே கடத்தி கொண்டு போய் வச்சுருக்காங்க ஹவுதி. இப்போ இது வந்து செங்கடலில் நடக்கிற செய்திகள். இப்போ அரபிக்கடலில் வந்து நேற்றைய தினத்தில் என்ன நடந்திருக்குன்னா, லிபேரியா நாட்டு கொடியோட கப்பல், சரக்கு கப்பல், அது வந்து பிரேசிலிருந்து பக்ரைன் நோக்கி வந்துட்டு இருந்தது. இப்போது அந்த கப்பலை இப்போ அந்த கப்பலில் வந்து வேலை செய்கிற பதினைந்து இந்திய மாலுமிகள் தான் அந்த கப்பலை வழி நடத்துகிறாங்க. அப்போது சோமாலியா கடற்கொள்ளையர்கள், அது ரொம்ப நாளாகவே அந்த பிரச்சனை இருக்குது. எல்லா கப்பலுக்குமே அந்த ஒரு பிரச்சனை இருக்கும். நம்ம நீங்கள் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு தெரில, பல தமிழ்நாட்டிலேருந்து அங்கே இப்போ கப்பலில் வேலை செய்கிறவங்களாம் வந்து சோமாலியா கடற்கொள்ளையிலேருந்து நாங்கள் எப்படிலாம் காப்பாற்றிப்போம் அப்படின்னு பல விஷயங்கள் போட்டிருப்பாங்க. படிக்கட்டெல்லாம் வந்து அந்த கம்பி வேலிகள் சுற்றி இருக்கிறதா இருக்கட்டும், அல்லது ஒரு ப்ரைவேட்டு ஆர்மி மாதிரி காவலர்கள் வந்து அந்த கப்பலை பாதுகாத்துட்டு அந்த சோமாலியா கடற்கொள்ளையர்கள் அந்த பகுதி அந்த எல்லை தாண்டுற வரைக்கும் அது மாதிரியான பாதுகாப்புகள் கொடுப்பாங்க. இப்போது இந்திய கடற்படை வந்து இந்த பதினைந்து மாலுமிகள் அங்கே சிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே INS Chennai அப்படின்ற இந்திய கடற்படையோட கப்பல் அங்கே போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் நடந்த சண்டை, அதில் வந்து கடற்கொள்ளையர்களை விரட்டி அடித்து அந்த கப்பலை பாதுகாப்பாக மீட்டு எடுத்துன்னு வந்திருக்காங்க. இதுதான் அந்த செய்தி.
ரொம்ப நன்றி பிரதர், நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து இதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் பற்றி நம்மளுடைய பார்வையாளர்களுக்கு இன்னொரு நேர்காணலில் நம்ம வந்து சந்திச்சு சொல்லலாம். நன்றி.
நன்றி.